அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் ஒருத்தவர் சீட்டில் லீக்கேஜ் நிறையா இருக்குது, மழை பெஞ்சால் ரொம்ப ஒழுகுதுன்னு சொன்னார். போய் பார்க்கும்போது ரெண்டு பிட்டு சீட்டு, அஞ்சடி சீட்டு மட்டும் ரொம்ப துரு பிடிச்சி பெரிய பெரிய ஓட்டையாக உளுத்து போயிருந்துச்சு. பக்கத்தில் இருக்கிற மற்ற சீட்டை விட அந்த ரெண்டு சீட்டு மட்டும் மோசமாக இருந்துச்சு. எதனால் இது ஆச்சுன்னு பார்க்கும்போது தான் ஏற்கனவே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஷெட்டு நாங்கள் போடும்போது சீட்டு பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு பத்தடி சீட்டு ஒரே ஒரு சீட்டு மட்டும் வாங்கிட்டு வந்து அதை ரெண்டு துண்டாக வெட்டி அந்த இடத்துல போட்டிருந்துருப்போம். இந்த மாதிரி தரமில்லாத கேவலமான பொருளுக்கு கம்பெனி சைடில் எப்படி பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் வாரண்டி தராங்கன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. அதே கடையில் போயிட்டு நாங்கள் சீட்டு இப்படி ஆகிடுச்சு, வேறு சீட்டு வேணும்னு கேட்கும்போது அவங்களோட பதில் ரொம்பவே கேர்லெஸ்ஸாக இருந்துச்சு. சரி பரவாயில்லன்ட்டு நாங்கள் காசு கொடுத்து வேறு சீட்டு வேறு கம்பெனியில் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ உங்களுக்கு மேலே பார்த்தா தெரியும் அந்த ரெண்டு சீட்டோட நிலமை எப்படி இருக்குன்னு. பக்கத்தில் இருக்கிற மற்ற சீட்டும் பழசாக இருக்குன்னு நீங்கள் யோசிப்பீங்க. கண்டிப்பாக பழசு தான். அது இந்த வீடு கட்டுறதுக்கு அதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே டெம்பரவரி ஷெட்டாக போட்டது, சிமெண்ட் மூட்டை அடுக்கிறதுக்கான குடோனாக. அது தரைக்குள்ளேயே அரை அடி நாங்கள் புதைச்சி வச்சுருந்தோம். அந்த அரை அடியை தான் நீங்கள் இப்போ பார்க்கலாம், கொஞ்சம் துருப்பிடிச்ச நிலமையில் இருக்கும். மற்றபடி மேலே இருக்கிறது எல்லாமே இன்னுமே ரொம்ப நீட்டாகவே இருக்கும். குறைஞ்சது இப்போ ஆறு ஏழு வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஆனால் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட இந்த சீட்டு மட்டும் எப்படி இவ்வளோ கேவலமாக ஆச்சுன்னு இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. சீட்டோட thickness zero point four seven அப்படின்னு மட்டும் சொல்லுவாங்க. அதுலேயே அதிக ரேட்டும் இருக்கும், கம்மி ரேட்டும் இருக்கும். நீங்கள் கம்மியான ரேட்டில் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினீங்கன்னா ரெண்டு வருஷத்துலேயே உங்களுக்கு மொத்த ஷீட்டும் பிரித்து இது மாதிரி மாற்றுற மாதிரி ஆகிடும். அதனால் வாங்கும்பொழுதே முன்ன பின்ன பத்து ரூபா அதிகமாக இருந்தாலும் நல்ல பிராண்டட் ஷீட்டாக வாங்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு அவங்க கொடுக்குற கம்பெனி சைட்லேருந்து கொடுக்குற டைமிங் பதினஞ்சு வருஷம் இருக்குன்னா அது வரைக்குமே எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். ஷீட்டோட திக்னஸ் வேரி ஆகிற மாதிரி பிராண்டிங் நான் பிராண்டிங் அப்படின்னு ஷீட்டும் நிறையா வேரி ஆகுது. பிராண்டட் ஷீட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தடி ஷீட்டு எடுத்து வெயிட் போட்டு பார்க்கும்போது zero point four seven thickness உள்ள ஒரு நல்ல ஷீட்டு பன்னெண்டுலேருந்து பதிமூணு கிலோ தாராளமாக வரும். நான் பிராண்டிங் ஷீட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்னுலேருந்து பதினொன்றரை கிலோ மட்டும்தான் வரும். இது கஸ்டமருக்கு யாருக்குமே பெருசாக தெரியாது. அடுத்தது ஷெட்டு போடும்பொழுது ஃபேப்ரிகேட்டர்கிட்ட சொல்லிடுங்க, பத்து அடிக்கு ஒரு அடி வாட்டம் வேணும்னு. அதிக வாட்டம் இருந்தால் தான் மழை தண்ணியோ பனித்துளியோ தேங்கி நின்று துரு பிடிக்காமல் இருக்கும். அடுத்த தடவை நீங்கள் ஷீட்டு வாங்கும்பொழுது கண்டிப்பாக வெயிட் போட்டு வாங்கிக்கோங்க. ஒரு பத்தடி சீட்டோட எடை எவ்வளோ இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு வாங்குங்க. கம்மியான எடையை சொன்னாங்கன்னா அந்த ஷீட்டு வாங்காதீங்க. கண்டிப்பாக ரெண்டு வருஷத்துலேயே உங்களுக்கு பெயிண்ட் உறிஞ்சு வந்துடும். சீட்டை தொட்டு பார்த்தீங்கனாலே தெரியும், ரேட் அதிகமாக இருக்கிற சீட்டு திக்னஸாகவும் ரேட்டு கம்மியாக இருக்கிற சீட்டு மெலிசாகவும் இருக்கும். அதுக்காக பிராண்ட் நம்மளை ஏமாத்துறாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக முழுமையாக ஏமாத்துறாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க லாப நோக்கத்தோட மட்டுமே செயல்படக்கூடிய கம்பெனிகள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபோர் செவன் திக்னஸ் உள்ள சீட்டை எவ்வளோ ஈஸியாக என் கையால் வளைக்கிறேன் அப்படின்னு. கண்டிப்பாக பிராண்டட் குவாலிட்டியாக இருந்ததுன்னா கையால் அவ்வளோ எளிதாக வளைக்க முடியாது. இதை கஸ்டமருக்கு தெரியப்படுத்த வேண்டியது ஒரு ஃபேப்ரிகேட்டரும் இதை விற்கக்கூடிய கடைகளும் மட்டும்தான். விலை கம்மியாக இருக்கும்போது தரமும் கம்மியாக இருக்கும். ரெண்டு வருஷத்தில் வீணாக போயிடுன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க அப்படின்னா முன்ன பின்ன பத்து ரூபா அதிகமானாலும் நல்ல பொருளாக வாங்கி போட்டுக்குவாங்க. அவங்களுக்கு லைஃபும் நல்லா இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.